ஹலோ அனைவருக்கும் வணக்கம் துலாம் மாசிக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் ராசிப்பதன் ஏப்ரல் மாதம் துலா மாசிக்கு பெரும்பாலான கிரகங்கள் திருமணம் பார்ட்னர்ஷிப் போன்றவற்றை குறிக்கும் ஏழாம் வீட்டிலும் மற்றும் நோய் கடன் மற்றும் பகையை குறிக்கும் ஆறாம் வீட்டிலும் ஆறாம் இட மறைவிடத்தில் உள்ளன இதனால் விபரீத ராஜயோகம் ஏற்படும் அதே போல சில தடுமாற்றம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில் காலதாமதம் தொழிலில் முடக்கம் போன்றவை ஏற்படலாம் உடலில் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை ஆம் ஏப்ரல் மாதம் தொடக்கத்திலேயே பல கிரகங்கள் இடமாறுகிறது துலா மாசிக்கு ராசி மற்றும் அஸ்தமஸ்தானத்தின் அதிபதியான சுக்கரன் உச்சம் பெறுகிறார் ஏப்ரல் முதல் நாளே விரைய மற்றும் பாகிஸ்தானத்தின் அதிபதியான புதன் வக்கரமடைகிறார் ராகு மற்றும் சூரியனுடன் சேர்கிறார் புதன் மற்றும் குரு சேர்க்கை செவ்வாய் மற்றும் சனியின் சேர்க்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி பயிற்சி பலன்களின் கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்தும் துலாம் ராசிக்கு வக்கர புதன் பயிற்சி உச்சம் பெற்ற சுக்கிரன் போன்றவை சில விஷயங்களில் அதிர்ஷ்டத்தையும் குழப்பங்களையும் கொடுக்கும் ஏப்ரல் ஒன்னு முதல் ராசியில் உங்கள் ராசியின் அதிபதி மற்றும் அச்சமஸ்தானம் எட்டாவது வீட்டின் அதிபதியான சுக்கிரன் நோய் ஸ்தானத்தின் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் சுக்கிரன் ஏப்ரல் இருபத்தி மூணு அன்று மேசராசிக்கு கலத்தர்தானத்தில் பயிற்சியாகிறார் ஏப்ரல் இரண்டு முதல்

எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில் காலதாமதம் தொழிலில் முடக்கம் போன்றவை ஏற்படும் முக்கியமாக துலாமாசுக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் ராஜபதி சுக்கிரன் உச்சமடைவது அதீதமான அதிர்ஷ்டம் கொடுக்கும் அதே புதன் வக்கரமாக இருப்பதால் விருது ராஜோகம் ஏற்படும் ஆனால் ராஜபதி மறைவதால் தடங்கள் நீடிக்கும் கடந்த வாரங்களாக இருந்து வந்த சாதகமான நிலை நீடிக்கும் எதிர்பாராத விதங்களில் அதிஷ்டமும் யோகமும் ஏற்படும் திடீர் பணவரவு நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும் வேலை மாறுவது சாதகமாக இருக்கும் வாழ்க்கை துணையுடன் உறவு மேம்படும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை இதில் சாதமான பலன் துலாமஸ்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் கலவையான மாதமாக இருக்க போகிறது மாதத்தின் தொடக்கத்தில் நீங்கள் திட்டமிட்ட வேலைகள் குறித்த நேரத்தில் முடிவடையும் மேலும் பணவரவு மற்றும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளையும் பெறுவீர்கள் ஆனால் மாதத்தின் நடுப்பகுதியில் இருந்து உங்கள் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக முன்னேற வேண்டும் ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் ரகசிய எதிரிகள் தடைகளை உருவாக்குவார்கள் அதனால் எச்சரிக்கை தேவை உங்கள் நலன் விரும்பிகளின் ஆலோசனையை புறக்கணிக்காதீர்கள் நீங்கள் உங்கள் வேலையை மாற்றி நினைத்தால் அதை செய்வதற்கு முன் கவனமாக சிந்தீங்கள் இல்லையெனில் நீங்கள் பின்னர் வருத்தப்பட வேண்டியிருக்கும் குடும்பத்துடன் லேசான நேரத்தை செலவிடுவது இந்த மாதம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் ஏப்ரல் ஒன்பது முதல் இருபத்தி மூணு வரை ஆறாம் வீட்டில் இருப்பதால் வாரத்தில் ஓய்வெடுக்க முடியாத நிலை அதிகமாக இந்த நேரத்தில் குடும்பம் தொடர்பான பிரச்சனைகள் உங்கள் கவலைக்கு பெரிய காரணமாக மாறும் வணிகம் செய்பவர்கள் பணத்தை பரிவர்த்தனை செய்யும் போது குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டும் கடின உழைப்புக்கு பின்னரே எதிர்பார்க்கும் வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளன உங்கள் காதல் உறவை இனிமையாக வைத்திருக்க உங்கள் காதல் துணையின் தேவைகள் மற்றும் உணர்வுகளை புறக்கணிப்பதை தவிர்க்க வேண்டும் பூர்வ புண்ணிய வீட்டில் செவ்வாய் சனியின் சேர்க்கை இருக்கும் இதன் காரணமாக சந்தையில் எதிர்மறையான விளம்பரம் உங்கள் வணிகத்தை பின்னுக்கு தள்ளும் எனவே எச்சரிக்கையாக இருங்கள் ஏப்ரல் மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் சாதகமாக உள்ளன உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை வணங்க வேண்டிய தெய்வம் சந்தான அம்மன் வழிபாடு தடைகளை அனைத்தும் நீக்கும் வீட்டில் செல்லும் பிறக இது செய்தாலே போதும் மகாலட்சுமி படத்துக்கு தினமும் காலை மாலை நெய் தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் ஏதாவது ஒன்றில் இரண்டு திரி போட்டு விலக்கேற்றி வீடு கடை முழுவதும் சாம்பிராணி புகை காட்டி வருவது பண விஷயத்தில் சிறந்த வடகிழக்கு மூலையில் குடிக்கும் நீரை வைத்து அதில் எலுமிச்சை ஒன்றை போட்டு வைக்கும் தொடர்ந்து இரண்டு மாதங்கள் செய்து வந்தால் பற்றக்குறை நீங்கி செல்லும் குழிக்கும் மாத சம்பளம் சுய வியாபாரம் செய்பவர்கள் யாராகினும் வருவாயில் முதல் செலவாக உப்பு மல்லிகைப்பூ இரண்டையும் வாங்குவதே முதல் செலவாக இருக்க வேண்டும் அப்போது பணப்பற்றக்குறை நீங்கி செல்லும் இருக்கும் தொழில் விஷயமாக வெளியே செல்லும் போது அருகம்புல் நுனி ஒன்றையோ திருநீற்று பசலை ஒன்றையோ பறித்து பயில் வைத்து செல்ல சென்ற காரியம் நிச்சயம் வெற்றியது சாம்பிராணியும் மருதானி விதையும் பெண்கடுகும் கலந்து வீட்டில் வியாபார தூவிட தீய சக்திகள் கந்திஷ்டி தோஷங்கள் நீங்கி தொழில் முன்னேற்றம் அடையும் மகாலட்சுமி நமினத்தில் நடமாடுவாள் முக்கியமாக அஷ்டமலட்சுமிகளும் வீட்டில் குடியேற இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க எட்டு திசைகளிலும் சரியாக அமைப்பட்ட வீட்டில் அஸ்தலட்சுமிகளும் குடியேறுவார்கள் நீங்கள் குடியிருக்கும் வீடோ உங்களது ஆரோக்கியத்தையும் வருமானத்தையும் வாழ்க்கையும் தீர்மானிக்கிறது வீட்டின் எந்த திசை பாதிக்கப்பட்டால் எந்த நோய் வரும் என்று தெரிந்து கொள்ளலாம் தோஸ்தாகும் வாடகை வீட்டில் இருந்தபோது ஆரோக்கியமாக இருந்த நபர் சொந்த வீட்டுக்கு வந்த பின்னர் நோயினால் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாகி விடுவார் இதற்காரணம் வாஸ்து தான் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் ஒட்டுமொத்த குடும்பமும் பாதிக்கப்பட்டு அவர்களுடைய சுமூகமான நடைமுறை வாழ்க்கையில் தடுமாற்றம் ஏற்படும் வாஸ்து நன்றாக இருப்பது பண வருமானத்துக்கு மட்டுமல்ல உடல் ஆரோக்கியத்துக்கும் அவசியம் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்லும் என்பார்கள் ஒருவர் நிறைய சம்பாதித்தும் நோயினால் பாதிக்கப்பட்டு அந்த பணத்தை மருத்துவமனை கொடுத்து கொண்டிருப்பார்கள் ஆம் நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் ஆகிய பஞ்ச பூதங்களை அடிப்படையைக் கொண்டுதான் நம் நாட்டின் அனைத்து கலைகளுமே தோன்றியுள்ளன நம் நாட்டின் கலைகளில் சித்த மருத்துவமும் ஒன்று கூடுவதாலோ அல்லது வருகிறது என்றும் ஒரு வீட்டின் வடமேற்கு மூலையில் இருந்து காற்று வரும்போது அதில் ஆக்சிஜன் நிறைந்திருக்காது வடக்கு மூலையில் இருந்து வரும் காற்றில் நீர் நிறைந்திருக்கிறது தென்கிழக்கு மூலையில் இருந்து வரும் காற்றில் வருடத்தின் மிகுந்த நாட்களில் வெப்பம் மிகுந்து காணப்படுகிறது தென்மேற்கு மூலையில் இருந்து வரும் காற்றில் வர வளர்ச்சி அதிகமாக பெறும் வகையில் அமைக்க வேண்டும் சூரிய ஒளி இல்லாவிட்டால் குறைபாட்டினால் கார்போஹைட்ரேட் கொழுப்பு ஆகியவையில் வளர்ச்சிதை மாற்றங்கள் பாதிக்கப்படக்கூடும் ஒவ்வொரு வீடும் கிழக்கிலிருந்து சூரிய ஒளி பெறும் வகையில் அமைத்தல் வேண்டும் சூரிய ஒளி இல்லையே வைட்டமின் பற்றக்குறையினால் கார்போஹைட்ரேட் புரோட்டீன் கொழுப்பு ஆகியவற்றின் வளர்ச்சிதை மாற்றங்கள் பாதிக்கப்படக்கூடும் வளர்ச்சிதை மாற்றம் பாதிக்கப்படுவதால் உடலில் உள்ள அனைத்து திசுக்களுமே பொதுவாக பாதிக்கப்படக்கூடும் இந்த பாதிப்பின் அடையாளங்களும் அறிகுறிகளும் ஒவ்வொருவருக்கும் பல வகையான நோய்களை குறிப்பாக மாரடைப்பு புற்றுநோய் சர்க்கரை இரத்த கொதி போன்றவற்றை ஏற்படுத்தும் சூரிய ஒளியின் மூலம் நாம் பெறும் வைட்டமின் டி நம்மை பல வியாதிகளில் இருந்து பாதுகாக்கிறது கிழக்கு திசையில் சூரிய ஒளியில் உருவாகும் வைட்டமின் டி முக்கிய பங்கு வகிக்கிறது மேலும் இவை இரத்த சோகைப்பணுக்களின் ஆயுளை அதிகரிக்கவும் உதவுது கிழக்கு பகுதி முழுவதும் அடைப்பட்ட வீட்டில் கண் பார்வைக் கொளாறு தைராய்டு பிரச்சனை வைட்டமின் பற்றாக்குறை மனநலம் தொடர்பான பிரச்சனைகள் ரத்த சோகை நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு ஏற்படும் வடக்கு பகுதி முழுவதும் அடைப்படும் போது கோமாநிலை மனநல பாதிப்பு மூளை தொடர்பான அனைத்து விதமான நோய்களும் ஏற்படும் பக்கவாதம் ஏற்படும் ஆண்களுக்கு அவசியம் கிழக்கு திசையின் சூரிய ஒளியால் உருவாகும் வைட்டமின் டி சத்துக்களினால் ஆணின் விந்து சந்தி அதிகரிக்கும் மேலும் குழந்தைகளுக்கு அதிகாலை சூரிய ஒளி உடல் வளர்ச்சியையும் எலும்புகள் வளர்ச்சி அடையவும் கண்பார்வை கோளாறுகள் ஏற்படாமலும் தடுக்கிறது எனவேதான் குழந்தைகளை காலநேரத்தில் வெயில் காண்பிக்கும் பழக்கம் இன்றும் பின்பற்றப்படுகிறது எந்த திசையில் என்ன அமைக்கலாம் நம் வீட்டு வடக்கு கிழக்கு திசையில் காலியிடம் விட வேண்டும் விளையாட்டு மைதானங்கள் நீச்சல் குளங்கள் பூங்காக்கள் காலியிட மைதானங்களோ மேற்கையும் தெற்கையும் இருக்கக்கூடாது தெற்கில் அதிக காலியிடங்கள் பள்ளங்கள் அந்த வீட்டில் உள்ள பெண்களுக்கு நோய் பாதிப்பு ஏற்படும் மேற்கில் அதிக காலியிடம் இருந்தால் அந்த வீட்டின் ஆண்களை பாதிக்கும் இதில் பெண்களின் ஆரோக்கியம் வடக்கு திசை செலுவளத்தை தரும் மகிழ்ச்சி அறிவு ஆற்றல் பெண்களின் வாழ்க்கை ஆகியவற்றை குறிக்கும் வடகிழக்கு உடல்நலம் அறிவு முன்னேற்றம் புகழ் செல்வம் வம்சவிருத்தி ஆகியவற்றை குறிக்கும் கிழக்கு ஆண்களின் உயர்வுக்கும் புகழுக்கும் உரிய திசை அறிவு ஆற்றல் தந்தை கௌரவம் பதவி ஆகியவற்றை குறிக்கும் திசையாகும் ஆண்களுக்கு பாதிப்பு தெற்கு பெண்களின் தன்மை நீதி நேர்மை உடல் ஆரோக்கியம் ஆகியவற்றை குறிக்கும் இது தென்மேற்கு புத்திர பாக்கியம் குடும்பத் தலைவன் மூத்த மகன் மூத்த மகள் ஆகியவர்களின் குணங்கள் உடல்நலம் நல்லெண்ணம் தொழில் ஆகியவற்றை குறிக்கும் மேற்கு ஆண்களின் புகழ் கௌரவம் உடல்நலம் ஆகியவற்றை குறிக்கும் வடமேற்கு குடும்ப உறவுகள் உடல் உறவுகள் மன நிம்மதி நட்பு வியாபாரம் வழக்குகள் அந்தஸ்து ஆகியவற்றை குறிக்கும் தென்கிழக்கு சுபகாரியம் பெண்களின் உடல்நலம் ஆண்களின் நன்னடத்தை காமம் கலைகளில் தேர்ச்சி ஆகியவற்றை குறிக்கும் இதயம் பாதிக்கும் ஆம் வீட்டின் தெற்கு பகுதியில் வாஸ்து தவறாக இருந்தால் வீட்டில் உள்ள பெண்களின் உடல்நலம் மட்டும் பாதிக்கப்படும் கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும் நாளங்கள் தொடர்பாக நோய்களும் ஏற்படும் குடல் அனைத்து விதமான நோய்களும் தென்மேற்கு பகுதியில் தவறாக அமைந்தால் கிட்னி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும் ஆண்களுக்கு இதையும் பாதிக்கும் முக்கியமாக பெண்களுக்கு கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகளும் பித்தப்பை கல்லீரல் கணையம் முதுகு தண்டவிடம் பாலின உறுப்புகளில் பிரச்சனைகள் ஏற்படும் எலும்பு பாதிப்பு மேற்கு மற்றும் வடமேற்கு தவறாக இருக்கும் பட்சத்தில் எலும்பு மத்தியில் பிரச்சனை ஏற்படும் முழங்கால் வலி மூட்டு அறுவை சிகிச்சை செய்வது அடிக்கடி கைகளில் அடிக்கடி முறிப்படுவது கால்பாதங்களில் வேண்டியிருக்கும் குழந்தை பாக்கியம் பாதிக்கும் வீடு அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அந்த தவறான அமைப்புக்கு உண்டான நோய் ஏற்படும் வாஸ்து குளார்களை சரி செய்தால் நோய் பாதிப்பில் இருந்து தப்பிக்கலாம் இதில் வாசு நீக்கும் நீக்கம் பரிகலாம் வீட்டின் வடகிழக்கில் துளசி வந்தியாவட்டை போன்ற பூச்சி செடிகள் வளர்க்கலாம் பூஜை அறையில் வளம்பூர் சங்கு சால கிராமம் வைத்து பூஜை செய்யலாம் பூஜைகளின் மூலம் வாஸ்து தோஷங்களை நீக்கலாம் வீட்டின் பூஜை தினமும் படங்களுக்கு பூஜை செய்து வந்தாலே போதும் எந்த தீயசக்தியும் அண்டாது தினமும் காலையில் கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றி ஓம் நமோ வாத்து புருஷாய நமக என மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை தவையுங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமை மாலையில் வீடு முழுவதும் சாம்பிராணி புகையை போட்டு கந்தசஷ்டி கவசம் சிவபுராணம் லலிதா சகஸ்ரநாமம் விஷ்ணு சகஸ்ரநாமம் காயத்ரி மந்திரம் போன்ற ஸ்லோகங்களை ஒலிக்க வைப்பது அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீக்கி உங்களை செழிப்போடு வைத்திருக்கும் முக்கியமாக பார்க்கடலில் வாசம் செய்பவர் மகாலட்சுமி எங்கும் நீக்கமர பார்க்கடலில் முழுவதுமாக இருப்பது உப்பாகும் எனவே இந்த உப்பில் மகாலட்சுமி என்றும் நிறைந்திருக்கிறார் என்பது ஐதீகமாக இருந்து வருகிறது அதனால்தான் எல்லா விஷயம் ும் கல்லூப்பு பயன்படுத்தப்படுகிறது ஆரோக்கியத்திற்கும் தூளுப்பை விட கல்லூப்பு தான் சிறந்தது என்று விஞ்ஞானம் கூறுகிறது வீட்டில் மகாலட்சியம் இருக்க வேண்டும் என்றால் எல்லோரும் கல்லூப்பை முதலில் வேண்டும் கல்லூப்பை கைகளால் எடுத்து சமைக்கும் ருசிக்கும் குடும்பமும் பொருளாதார முன்னேறும் என்கிற ஒரு சூட்சியமான குறிப்பு உண்டு முந்தைய காலங்களில் எல்லாம் நம்முடைய பெண்கள் கல்லூப்பை கைகளால் எடுத்து அளவாக போடுவதை நாம் பார்த்திருக்கிறோம் ஆனால் இன்று தூளுப்பை பயன்படுத்த துவங்கியதால் பல பிரச்சனைகளுக்கு ஆளாக வேண்டியிருக்கிறது ஆம் அதுபோல ஒரு சிறிய அகல விளக்கில் கல்லூப்பை நிரப்பி வீட்டு வாசலுக்கு வெளியே ஏதாவது ஒரு இடத்தில் வைத்துவிட்டால் போதும் வீட்டுக்குள் துஷ்ட சக்திகள் அணுகாது என்கிற ஒரு பரிகாரமும் உண்டு சிலருடைய வீட்டுக்கு வாசல்லையே இதுபோல செய்து வைத்திருப்பதை நாம் காண காணமுடிகிறது வெளியில் இருந்து வீட்டை பார்ப்பவர்களுடைய கந்திஷ்டி கழியும் என்பதாலும் துஷ்ட சக்திகள் வீட்டுக்குள் நுழையாது என்பதாலும் இவ்வாறு அகல் விளக்கில் கல்லுப்பு நிரப்பி வைக்கப்பட்டிருக்கிறது கள்ளுப்பை நிரப்பி வரவேற்புறையில் எங்காவது ஒரு மூலையில் வைத்தாலும் செல்வம் பெருகுவதாக ஒரு நம்பிக்கை உண்டு ஆனால் இதை கண்ணாடி போலில் போட்டு வைக்க வேண்டும் அதேபோல கல்லுப்பு பீங்கான் வைப்பது ரொம்பவே விசேஷமான கொடுக்கக்கூடியது உங்களுடைய அடுப்புக்கு வலதுபுறத்தில் கல்லூப்பை பெரிய ஜாடிகளில் வைத்திருக்க வேண்டும் பெரிய பெரிய ஜாடிகளில் உப்பு ஊர்காய் போன்றவற்றை நிரப்பி வைத்திருந்தால் அங்கு செல்வம் பெருகும் என்பது ஐதீகம் குபேரவாசம் உண்டாகும் இதனால் பணம் செல்வம் குழிக்கும் அதுபோல கல்லுப்பை நீங்கள் அறையிலும் வைக்க வேண்டும் அறையில் பித்தளை செம்பு அல்லது வெள்ளிக்கிணத்திலும் நீங்கள் கல்லுப்பை நிரப்பி வைக்கலாம் தினமும் வைக்க முடியாவிட்டாலும் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமிக்கு பூஜை செய்யும்போது கல்லுப்பை வைத்து பூஜை செய்ய வேண்டும் அதுபோல அன்னபுரனுக்கு அரிசிப்படியில் இருந்து முழுவதுமாக அரிசியை நிரப்பி வைத்து பூஜை செய்தால் வறுமை நீங்கும் செல்வம் குழிக்கும் என்பது நம்பிக்கை நாம் எதை பெருக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதுவும் பூஜை அறையில் இருக்க வேண்டும் பூஜை செய்யும் பொழுது எப்பொழுதும் சிறிதளவு பணத்தை வைத்து பூஜை செய்யுங்கள் பெரிய பெரிய பூஜைகளில் மட்டுமே இதை நாம் செய்து வருகிறோம் ஆனால் ஒவ்வொரு வெள்ளை மற்றும் செவ்வாய்க்கிழமையிலும் நாணயங்கள் பணத்தை வைத்து பூஜை செய்து வந்தால் மேலும் மேலும் பணமானது நம்மிடம் பெருக துவங்கும் வீண் செலவுகள் வராது என்பது நியதி